கொக்கைன் போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்துல நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே கொக்கைன் அப்படின்னாலே என்னன்னு தெரியாம இருப்போம். அதாவது அது ஒரு போதைப் பொருள். போதைப் பொருள்னா நம்ம கஞ்சா விற்கிறதோ, இல்ல ஒரு சரக்கு விற்கிறதோ, இல்ல கள்ளச்சாராயம் விற்கிறதோ, இந்த மாதிரி போதைப் பொருள் கிடையாது. இருக்கிறதுலே டாப், அந்த அளவுக்கு போதை வந்து கொடுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல்ல வந்து செக் பண்ணியிருக்காங்க, இவர் உண்மையாவே போதைப் பொருள் உட்கொண்டிருக்காரா அப்படின்னு. உண்மையாவே அவர் போதைப் பொருள் உட்கொண்டிருக்காரு அப்படின்னு ஒரு விஷயத்தையும் ப்ரூஃப் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய விசாரணை நடத்துறாங்க. அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியே வருது. ஃபர்ஸ்ட் கொக்கைன் அப்படின்றாலே உங்களுக்கு என்னன்னு தெரியாம இருக்கலாம். கொக்கைன் அப்படின்றது நீங்க நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளிவந்த விக்ரம் படம் பார்த்திருக்கலாம். அதுல ஒயிட் கலர்ல ஒரு சப்ஸ்டன்ஸ் காட்டுவாங்கல்ல, சோ இது பேரு தான் கொக்கைன். சோ இந்த கொக்கைன்ல வந்துதான் சிக்கி இவர் மாட்டியிருக்காரு. இதோட 1 கிராம் மதிப்பே இவர் பயன்படுத்தினதுல கிட்டத்தட்ட 5000 ரூபாய். ஒரு கிராம்னா பாருங்க, 1 கிராம் அதோட விலை 5000 ரூபாய். கிட்டத்தட்ட ton out of ton transfer ஆயிருக்கு. இங்க இருந்து வாங்கியிருக்காங்க. ஸ்ரீகாந்த் அவரோட அக்கௌண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட லேக்ஸ் கணக்குல பண பரிவர்த்தனை நடந்திருக்கு. கையில எவ்வளவு பரிவர்த்தனை நடந்திருக்கும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் போலீஸ் வந்து விசாரணை நடத்துறாங்க. அதுல ஏகப்பட்ட அதிர்ச்சியான தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் திரன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ புதுசா ஒரு 2 கேரக்டரை பார்க்க போறோம். அவங்க பேர் என்ன அப்படின்னா அஜய் வாண்டையார், பிரசாந்த். சோ இந்த 2 பேர் யாரு அப்படின்னா இவங்க வந்து அதிமுக முன்னாடி ஒரு சின்ன சின்ன பொறுப்புகள்ல இருந்தவங்க. சோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சென்னையில உள்ள ஒரு ரெட்ரோ பார்ல ஒரு பிரச்சனையா இருக்கு. சோ பிரச்சனையாகவும் இவங்க 2 பேருமே காவல்துறை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட விசாரணை நடத்துறாங்க. பிரச்சனை நடந்ததுக்கெல்லாம் விசாரணை நடத்துவாங்க அப்படின்னா இவங்க மேல சந்தேகப்பட்டு தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்துனதுல இந்த அஜய் வாண்டையார் அவர் வந்து நிறைய வாக்குமூலம் வந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுல புதுசா ஒரு கேரக்டர் வந்து வெளியே வந்திருக்கு, பிரதீப் அப்படின்ற இன்னொரு ஒரு கேரக்டர். இந்த பிரதீப் வந்து நிறைய வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு கொக்கைனை வந்து சப்ளை பண்ணேன். அப்ப ஆக்சுவலா ஸ்ரீகாந்துக்கு கொக்கைன் சப்ளை பண்ணதே யாரு அப்படின்னா பிரதீப் தான். இவர் எங்க இருந்து சப்ளை பண்ணிருக்காரு அப்படின்னா நைஜீரியா நாட்டுல இருந்து ஒருத்தவங்கள்ட்ட டிரான்ஸ்பர் பண்ணி அங்க இருந்து இங்க டிரான்ஸ்பர் பண்ணிருக்காரு. அதாவது இவர் வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னா சென்னையில இருந்து பெங்களூருக்கு அடிக்கடி டிராவல் பண்ணிட்டே இருக்காரு. சோ டிராவல் பண்ண ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தாதான் தெரியுது, என்னைக்கெல்லாம் ஸ்ரீகாந்த் அவருக்கு கொக்கைன் சப்ளை ஆயிருக்கோ அன்னைக்கெல்லாம் இவரு சென்னை டு பெங்களூர் வந்து இதை டிராவல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. இப்படி டிராவல் பண்ணதுனால இவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீக்கிரமே இப்படி ஒரு விஷயத்துல வந்து சிக்கிக்கிட்டாரு. சோ எதுக்காக ஸ்ரீகாந்த் வந்து ஃபர்ஸ்ட் கொக்கைன் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னா, அவரோட வீட்டுல வந்து நிறைய நைட் பார்ட்டிஸ் நடத்திருக்காரு. அதுல நிறைய ஆக்டர்ஸ், அது மட்டும் இல்லாம நிறைய பிசினஸ் பீப்புள் எல்லாருமே வந்து கலந்துகிட்டு இருந்திருக்காங்க. சோ போலீஸ் வந்து இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீகாந்த் அவரோட வீட்டுல இந்த நைட் பார்ட்டியில யாரெல்லாம் கலந்துருக்காங்களோ அவங்க எல்லாம் சீக்கிரமே அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. இதுல என்ன ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இதுல நம்ம தமிழ் நடிகர்கள் இருக்காங்கல்ல, இதுல தமிழ் நடிகர்கள் நிறைய பேரு ஸ்ரீகாந்த் அவரோட அந்த பார்ட்டியில வந்து கலந்துகிட்டதா வந்து நியூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. இதுல முக்கியமா இன்னொரு ஒரு நடிகர் ஸ்ரீகாந்த் அவருக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு வந்து இருந்திருக்காரு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயமும் வந்து வெளியே வந்திருக்கு. யாரு அப்படின்னா, நம்ம கழுகு படத்துல ஹீரோவா நடிச்சால கிருஷ்ணா, இவரும் இந்த ஒரு போதைப் பொருள், அதாவது ஸ்ரீகாந்த் அவரோட நெருக்கமா இந்த போதை கொக்கைன் வாங்கி பயன்படுத்தினது வந்து நெருக்கமா இருக்கிறதா அவரை மேலையும் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா சந்தேகப்பட்டு அவரையும் சீக்கிரம் அரெஸ்ட் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்து சீக்கிரமே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. ஏடிஎம்கேல உள்ள ஒரு முக்கியமான புள்ளி, ஸ்ரீகாந்த் ஒரு நடிகர். இவர் அதிகமா இந்த படத்துல இதுவரை நடிச்சது நிறைய நடிச்சிருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு ஃபார்ம்ல இல்ல. இப்ப ரீசெண்டான இந்த நண்பன் படத்துல விஜய் அவரோட சேர்ந்து நடிச்சதுல கொஞ்சம் தெரிய வந்திருக்கும். சரி, இவங்களுக்கும் அந்த போதைப் பொருள் சம்பந்தமா அந்த என்ன சொல்றது அந்த பாலிடிக்ஸ்ல உள்ளவங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2014 2014 தீங்கிரை அப்படின்ற ஒரு படத்துல வந்து நம்ம ஸ்ரீகாந்த் நடிச்சிருக்காரு. இந்த படம் ரிலீஸ் ஆனது கூட எனக்கே தெரியாது, உங்களுக்கு கூட இப்பதான் தெரிய வந்திருக்கலாம் நான் சொன்னதுக்கு அப்புறம். சோ என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த தீங்கிரை அப்படின்ற படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணதே யாரு அப்படின்னா அந்த முக்கியமான புள்ளி தான். அதாவது இந்த என்ன சொல்றது அந்த ஏடிஎம்கேல ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தால அவர் தான் வந்து இந்த படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இவங்களோட பழக்க வழக்கம் வந்து கிட்டத்தட்ட 2014ல இருந்து இப்ப 2025 கிட்டத்தட்ட 11 வருஷமா இவங்களுக்கு வந்து பழக்கம் இருந்திருக்கு. சோ அப்ப 11 வருஷமா இவங்க வந்து இதே விஷயத்தை தான் தொடர்ந்து வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அது மட்டும் இல்லாம இப்போ அதாவது கூகுள் பேல மட்டும் லட்சக்கணக்கில் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. 1 கிராம் கொக்கைனோட மதிப்பு கிட்டத்தட்ட 5000 ரூபாய், கிட்டத்தட்ட டன் கணக்குல வந்து பரிவர்த்தனை நடந்திருக்கு. அப்போ இவங்க எத்தனை கோடி கணக்குல இவங்க வந்து என்ன சொல்றது டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நைட் பார்ட்டியில ஏகப்பட்ட நடிகர்கள், நம்மளுக்கு மிகவும் தெரிந்த நடிகர்களோட போட்டோலாம் இருக்கு. நான் போட்டோ வந்து இப்போதைக்கு போடல, ஏன்னா மேபி அது உண்மையாவே அபிஷியலான போட்டோவா அப்படின்றத எனக்கு தெரியல. ஆனா நிறைய வெப்சைட்ல சின்ன சின்னதா அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து லீக் ஆகிட்டு இருக்கு. அதுல நம்ம நினைத்து பார்க்க முடியாத நடிகர்கள்லாம் அந்த அந்த போட்டோல வந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு பாக்குறதுக்கே எனக்கே ஷாக்கிங்கா இருந்துச்சு. சில நடிகர்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது இவரெல்லாம் அந்த போதை பழக்கம் இருக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கும். மியூசிக் டைரக்டர்ஸ் முதற்கொண்டு பார்க்க அவ்வளவு ஷாக்கிங்கா இருந்துச்சு. இவரெல்லாம் அந்த என்ன இந்த போட்டோல இருக்காரு, முக்கியமான தமிழ் நடிகை அவங்களாம் அந்த போட்டோல இருக்காங்க. சோ அந்த பார்ட்டி உள்ள போட்டோவை பார்க்க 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 எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. சீக்கிரமே காவல்துறை வந்து அந்த போட்டோவெல்லாம் வெளியே விடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட நடிகர்கள் திரும்பவும் அரெஸ்ட் ஆகவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து சந்தேகம் வந்து லைட்டா வருது. ஸோ ஃபைனலா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இப்போ ரீசெண்டா பல வருஷமா இல்ல சில வருடங்களா அதிகமா இந்த போதை கலாச்சாரம் என்ன சொல்றது, தலை தூக்கி விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறத பத்தி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா சின்ன பசங்க, அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து இப்போ சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரீசெண்டா நம்ம கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு அத்தனை பேர் இறந்து போனாங்க. இந்த மாதிரி அடுக்கு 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 அடுக்கா போதையில மூழ்கி நிறைய கொலை நடந்துகிட்டு இருக்கு. சின்ன பசங்களை வந்து, சின்ன குழந்தைங்களை வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம கற்பழிக்கிறாங்க. ஏன் அவங்களோட வயசு கூட உள்ள பெண்களையும் கற்பழிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கற்பழிப்பு அப்படின்றதுனாலே தப்புதான். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து வந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா அது பெரிய விஷயமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா இந்த போதை அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன் தமிழ்நாட்டுல எவ்வளவோ விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணியும் இந்த போதை சம்பந்தமான விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண தவறுது இந்த அரசு அப்படின்றது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகமா இருக்கு. ஏன்னா கல்லு குடிக்கிறத வந்து என்ன சொல்றது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சீமான் அவர்கள் அதற்கு ஆதரவா போராடினாரு. இதுக்கு முன்னாடி கூட நான் லாஸ்ட் அந்த வீடியோ போட்டிருந்தேன். ஆனா கள்ள சாராயம் விற்கிறது வந்து அதுல குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்ச ரூபாய் நஷ்டஈடா கொடுக்குறாங்க. ஒயின் ஷாப்ல போய் சரக்கு அடிங்க அப்படின்றது நல்லதுன்னு சொல்றாங்க. அதாவது கெமிக்கலை குடிச்சா உங்களுக்கு நல்லதா, இயற்கையா வரக்கூடிய கல்லை குடிச்சா கெட்டதா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த தமிழ்நாட்டுல போதை அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு பயங்கரமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பணக்கார மக்கள். ஆனா அது தெரியாம டெய்லி கூலி வேலை பாக்குறவங்க, சித்தாள் வேலை பாக்குறவங்க, பெயிண்டிங் வேலை பாக்குறவங்க, கொத்தனார் வேலை பாக்குறவங்க, மூட்டை தூக்குறவங்க, இவங்கெல்லாம் இந்த விஷயங்களை வாங்கி சாப்பிட்டு அவங்களோட குடும்பத்தை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பம் வந்து நாசமா போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தொடர்ந்து இந்த போதை கலாச்சாரம் அதிகமா வர்றதையும் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இப்படி கண்ட்ரோல் பண்ணதை தவற விட்டுருச்சா இந்த தமிழக அரசு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you.